வணக்கம் உறவுகளே, ரொம்ப நாள் கழித்து உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறேன். Kotravai Selvi யூடியூப் சேனல் மூலமாக அனைவருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு பிடாரி முல்லச்சி அம்மன். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் Tiruporur கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதாவது Tiruporur வட்டம் கண்ணகப்பட்டு அந்த ஊரில் Tiruporur முருகன் கோவிலுக்கு முன்னாடியே வடக்க பார்த்த வாசலில் அருள்மிகு பிடாரி முல்லச்சி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு புரியும். அதாவது ஒவ்வொரு கிராமத்துக்கும் அந்த ஊர் சார்ந்த பிடாரி இருப்பாங்க. அதாவது எல்லை தெய்வம், அப்படி இல்லைன்னா ஏழு ஊருக்கும் சேர்ந்த ஒரு பிடாரி தெய்வம் இருப்பாங்க. அதாவது நம்ம நாட்டார் வழக்கத்தில் வழக்கத்துலேருந்து ஒழிஞ்ச தெய்வங்களான அருள்மிகு பிடாரி அம்மன், அப்படி இல்லைன்னா இந்த தெய்வங்கள் எல்லாமே பிடாரியாக இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே தற்காலத்தில் பார்த்திங்கன்னா துர்க்கையாக மாற்றப்பட்டுட்டாங்க. இவங்க எல்லாருமே ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப செல்வாக்கு மிக்க சிறப்பு மிக்க தெய்வங்களாக இருந்தாங்க. காலப்போக்கில் வைதீகமும் ஆரியமும் இந்த தெய்வங்களை துர்க்கையாக மாற்றி இந்த வழிபாடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வழக்குலேருந்து ஒழிச்சிட்டு வந்துட்டாங்க. சென்னை மாதிரியான ஊர்களில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த கோவிலில் இருக்க பழக்க வழக்கங்கள்லாம் இப்போது மறைஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் அந்த கோவிலை சார்ந்த சமூக மக்கள் இன்னும் தலைமுறை தலைமுறையாக இந்த பழக்க வழக்கங்களை கைவிடாமல் தங்கள் கோயிலை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு அந்த தெய்வங்களுக்கு உண்டான பூசை முறைகளை தவறாமல் செஞ்சுட்டு வராங்க. Tiruporur கோவில் முருகர் கோவிலுக்கு திருவிழா தொடங்குறதுக்கு முன்னாடி முதல் பூஜை இந்த அம்மனுக்கு தான் செய்கிறாங்க. இது சொல்லுங்கள், இந்த ஊரோட.
இந்தா சொல்கிறேன்.
ஆ
ஓம் சுக்லாம் ரதாம் சசிவர்ணம் கற்பூர தீவார்த்தனை சமர்ப்பயாமே. ஓம் முல்லைச்சம்ம நமக, ஓ வேண்டச்சம்ம நமக, ஓ திரோதம்ம நமக, ஓ மங்காள பரமேஸ்வரி நமக, ஓ கன்னியம்மா நமக, ஓ செல்லியம்மா நமக, ஓ தண்டு மாரியம்மா நமக, ஓ மூக்குத்தியம்மா நமக, ஓ திருமணியம்மா நமக, ஓ பாதாளம்மா நமக, ஓ சென்னியம்மா நமக, ஓம் எல்லையம்மா நமக, ஓ துர்காத்தம்மா நமக, ஓ படவட்டம்மா நமக, ஓம் நம சிவாய நமக. இந்த அம்மாவுடைய அருள் வந்து இந்த அம்மா எட்டு ஊருக்கு அதிபதி. இந்த அம்மா பேர் முல்லைச்சம்மன், வராகி அம்மன், துர்க்கை அம்மன். இந்த அம்மா தான் முதல் தெய்வம். நம்ம ஏழு எட்டு ஊருக்கு இந்த அம்மா தான் முதல் தெய்வம். இந்த அம்மாவை சேவிச்சுக்கிட்டு தான் இந்த பக்கம் இருக்கிற கோயிலுக்கு இந்த பக்கம் இருக்கிற கோயிலுங்களுக்கெல்லாம் போகணும் நம்ம. இந்த அம்மா ஈஸ்வரனை படைச்சவங்களும் இவங்க தான், விநாயகரை படைச்சவங்களும் இவங்க தான். இவங்கள இவங்கள வந்து நம்ம முதல் எல்லாத்துக்கும் வருஷம் பிறந்த உடனே இந்த அம்மாவுக்கு தான் எல்லாருமே. இந்த அம்மா தான் பூதக்கல்லுங்களுக்கு ஆகாரம் கொடுக்குறவங்க. இந்த அம்மா வெளியே வந்தால் தான் அந்த அம்மா அந்த ஐயா முருகருக்கு வெளியே வருவார் தேர்.
அந்த மாதிரி ஒரு சக்திவானவங்க. அவங்க எட்டு பேர் அக்கா தங்கச்சிங்கள, இவங்க தான் கடைகோட்டி எட்டாம் போர். ஆனால் வீரமும் சக்தியும் புத்தியும் இந்த அம்மாவுக்கு முந்தனவங்க யாரும் கிடையாது. இந்த அம்மா தான் பூதக்கல்லுங்களுக்கு ஆகாரம் கொடுக்குறவங்க.
எந்த மாதம் திருவிழா நடத்துகிறீங்க?
இப்போ போன மாதம் இந்த இப்போ தான் முடிஞ்சுது. போன மாதம் இந்த நேரம் தான் முடிஞ்சுது.
அப்படியா?
பத்து நாள் ரா கண்ணு பகல் கண்ணு மூஷ்டி.
பங்குனிலேயேவா?
அதாவது தை லாஸ்ட்லேயும் தை மாசி முதல்லையும் வரும். இந்த வருஷம் வந்து மசான கொள்ளைக்கு தான் வந்தது. ஒம்பது வருஷம் பொறுத்து இந்த வருஷம் வந்தது.
சரி, சரி. சரி, சரி.
அதனால் போன வருஷம் இந்த நேரம் கரெக்டாக இருபத்தெட்டுக்கு தான் முடிஞ்சுது.
உங்கள் பேர்?
என் பேர் ஜி அமுதா.
நீங்கள் தான் இது பண்ணுறீங்க.
ஆ நாங்கள் தான் நாங்கள் வந்து எட்டாவது தலைமுறை. நாங்கள் வந்து ஓச்சமூடு.
சரி, சரி. சரி, சரி.
நாங்கள் தான் இந்த அம்மாவுக்கு செய்யணும்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆ வாங்க.